வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம இன்றைக்கி ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். ஆனால் இந்த பிரியாணி வந்து ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே மாதிரி தம் வைக்காமல் நம்ம குக்கரில் வந்து ஸ்டீம் வச்சு பண்ண போகிறோம். ஆனால் ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம சீக்கிரமாக டக்குன்னு ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு அதுக்காக தான் நம்ம அந்த பொருட்களை எடுத்து வச்சுருக்கோம். வாங்க ஸ்பீடாக நம்ம என்னென்ன அதுக்கு தேவையானதுன்னு சீக்கிரமாக பார்த்துடலாம். இப்போது நான் இந்த கப்பால் ஒன்றரை கப்பு ரைஸ் வந்து இங்கே ஊற வச்சுட்டு ரெண்டு தடவை நல்ல தண்ணியில் ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கு. இதுதான் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த அரிசியை இங்கே வச்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை கப் ரைஸ்க்கு ரெண்டு ஏலக்காய், நாலு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு, பிரியாணி லீஃபுன்னு இந்த ஸ்டார் அனீஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து காரம் வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் நீங்கள் காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஆனியன் மட்டும்தான், இதுக்கு தக்காளி கிடையாது. அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். தயிர் தேவையான அளவு. இது மட்டும்தான் இந்த பிரியாணிக்கு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கர் சூடாயிருச்சு. இப்போ வந்து அதில் இந்த கரண்டியில் நம்ம மூணு கரண்டி ஆயில் விட்டுக்க போகிறோம். எப்பவும் போல் நம்ம சிக்கன் பிரியாணிக்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா விடணும், மட்டன் பிரியாணிக்கு கொஞ்சம் ஆயில் கம்மியாக விடணும். ஆயில் நல்லா சூடானோன்னா நம்ம இந்த பிரியாணி மசாலாலாம் அப்படியே ஒன்றா போட்டுடலாம். பாருங்கள், இந்த மசாலா பொருளெல்லாம் போட்டுடலாம். போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்தது இந்த புதினா கொத்தமல்லியை போட போகிறோம். ஆயிலில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த ஆயிலே நல்லா இந்த புதினா கொத்தமல்லி நல்லா வ அப்படியே மொறு மொறுன்னு வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வந்து நமக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போது நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் வந்து ரெண்டு ஆனியன் தின் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் சால்ட் போட்டு இதை வதக்கிடலாம்.
ஆனியன் வந்து நல்லா கோல்டன் கலராக ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் போட்டுக்க போகிறோம். தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறது. இப்போது இதில் நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான். அதனால் நார்மலாக வச்சுருக்க கரம் மசாலா இப்போ வந்து ஒன்றரை கப்பு ரைஸ் போட்டிருக்கேன். அதுக்கு இந்த மாதிரி கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக இதை அப்படியே போட்டுடலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம தயிர் வந்து தேவையான அளவு ஒரு புளிக்காத நல்ல தயிர் வந்து சேர்த்திக்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சிக்கன் வேக விடலாம். இப்போது நம்ம வந்து இதை தம் வைக்க டைரெக்டாக தம் தம் வைக்காமல் நம்ம வந்து ஒரு விசில் விட போகிறோம். அதனால் சிக்கன் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. அதனால் நம்ம இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இப்போ தண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து ஒன்றரை டம்ளர் தண் அரிசிக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி அந்த அளவில் விட்டுக்கலாம். அந்த அரை கப்புக்கு அரை கப் ரைஸுக்கு ஒரு கப் தண்ணி. இப்போது லெமன் வந்து ஒரு ரொம்ப கம்மியாக ஒரு அரை அரை ஸ்பூன் விட்டால் கூட போதும். ஏன்னா நம்ம வந்து ஒன்றரை கப் ரைஸ் தான் போட்டிருக்கோம். கொஞ்சமாக விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் காரம் செக் பண்ணிக்கலாம். காரம் வேணும்னா இப்போ ரெண்டு பச்சை மிளகா கூட கட் பண்ணி போடலாம். மிளகா போட்டுட்டு சால்ட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் சால்ட் போடலாம். இப்போது நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போடலாம். மூடி வச்சிடலாம். பாருங்கள், மிளகாய் வந்து மிளகாயோட தரத்தை பொறுத்து ஒவ்வொன்றும் காரமாக இருக்கும், ஒவ்வொன்றும் காரம் இருக்காது. அதனால் நான் ரெண்டு மிளகா போடுறேன், காரம் பத்தலை. இப்போ தண்ணி கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். இந்த பிரியாணிக்கு கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி இப்போ அரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் புதினா கொத்தமல்லி மேலே இப்போ மூடி வச்சு வச்சுட்டு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டீம் வந்தோடனே நம்ம வெயிட் போடலாம். வெயிட் போட்டுடலாம். போட்டு நம்ம இதே ஹை ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டும். இருந்துட்டு ஒரு விசில் வரட்டும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு தோசைக்கல் வந்து நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம். அந்த தோசைக்கல்ல இப்போ நம்ம வந்து இதை எடுத்து வச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடானதுக்கப்புறம் வைக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இதை லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து குக்கரை எடுத்து வெளியில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை இதிலேருந்து எடுத்துடுறோம். எடுத்துட்டு நம்ம திரும்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணலாம். பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம்.
இது COOKER ல் நம்ம விசில் விட்டு வச்சதுனால கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஆனால் நமக்கு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பளபளன்னு வந்துடும். பாருங்கள், நமக்கு அரிசி வந்து உடையவே இல்லை, நல்லா கரெக்டாக வந்திருக்கு நம்ம போட்ட தண்ணி எல்லாமே. இப்போ அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் அப்படியே விட்டுட்டு வச்சுட்டோம்னா சூப்பராக வந்துடும். நல்லா பா சூப்பராக பளபளன்னு வந்திருக்கு. கலர் வந்து நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
ம் சிக்கனில் பார்த்தாலே நல்லா வெந்திருக்க மாட்டிருக்கு.
சிக்கன் தானே, அது சீக்கிரம் வந்துடும்.
ம் பிரியாணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டு. சாதம் வந்து நல்லா
சாஃப்டாக வந்திருக்கு.
சாஃப்டாக இருக்குது. ஆமாம், டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
பாருங்கள், நம்ம பிரியாணி நல்லா சூப்பராக வந்திருக்கு. கலர் வந்து இந்த மாதிரி லைட் கலராக இருக்கும். ஆனால் இந்த அரிசியோட டேஸ்ட்டும் அந்த சிக்கனோட டேஸ்ட்டும் இந்த ஜீரக சம்பாவோட அந்த வாசனையோட பச்சை மிளகா காரம் அது மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம அந்த பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்ச நேரம் ஆறுனா நல்லாயிரும். இப்போவும் நல்லா சாப்பாடு தனித்தனியாக பளபளனே வந்துருச்சு. ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம பத்து நிமிஷம் வச்சு எடுத்துருக்கோம். அதனால் இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.